வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
டித்வா சூறாவளியினால் உயிரிழந்தோரில் பலருக்கு மரணச் சான்றிதழ். பிரதமர் ஹரணி சர்வதேச நாணய நிதிய தலைவர்களிடையே முக்கிய சந்திப்பு. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறையும், உலக வங்கி விடுத்த அவசர எச்சரிக்கை. இலங்கையில் அடுத்தடுத்து சோகம், வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் மூவர் பலி. பாதிக்கப்பட்ட மக்களை வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றார்கள், பிரதியமைச்சர் காட்டம். சமூக சீரழிவின் மையமாக மாறுகின்றதா மண்டை தீவு சுற்றுலாத்தலம், கடும் எச்சரிக்கை. சிவனடி பாதவலை யாத்ரீகர்களுக்கு குளவி கொட்டு, வெளிநாட்டு பயணி உட்பட ஆறு பேர் பாதிப்பு. சாய்ந்தமருது மாளிகைக்காடு பள்ளிவாசல் விவகாரம், எம்பி ஆதம் பாபா தலையிட வேண்டாம் என்று எச்சரிக்கை. இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான தாய்மார்களுக்கு கருத்தடை, ஞானசாரதேரர் அதிரடி தகவல். டித்வா சூறாவளி பாதிப்பு, இருபது பில்லியன் நஷ்டத்தை மக்கள் தலையில் சுமத்த மின்சார சபை திட்டமா, வெளியான கேள்வி.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். டிட்வா புயலினால் உயிரிழந்த ஐநூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு இதுவரை மரணச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
மேலும் சில சடலங்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையின் பொருளாதார மீட்பு நடவடிக்கைகளுக்கு தமது தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதை சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக பொருளாதார மன்றத்துடன் இணைந்ததாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜியாவோ மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இந்த ஆண்டு மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாகவும் அடுத்த ஆண்டு மூன்று புள்ளி ஒரு சதவீதமாகவும் குறையும் என்று உலக வங்கியின் சமீபத்திய அறிக்கை கூறுகிறது.
நாட்டின் தயாரிப்பு சந்தைகளில் உள்ள திறமையின்மை மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான கட்டமைப்பு தடைகள் மந்தநிலைக்கு வழிவகுக்கும் என்று அறிக்கை கூறியுள்ளது. உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள் பொருளாதார நெருக்கடியின் தொடர்ச்சியான தாக்கத்துடன் இணைந்து இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் பொருளாதார வளர்ச்சியில் மந்தநிலைக்கு வழிவகுக்கும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. கொள்கை நிச்சயமற்ற தன்மைகள் மற்றும் வர்த்தக கட்டுப்பாடுகள் மேலும் அதிகரித்தால் அது இலங்கையில் மட்டுமல்ல முழு தெற்காசிய பிராந்தியத்திலும் பொருளாதார வளர்ச்சியை மேலும் குறைக்கக்கூடும் என்று அறிக்கை கூறியுள்ளது. குறிப்பிட்ட வரம்பை தாண்டி இருதரப்பு கட்டணங்கள் தளர்த்தப்பட்டால் அது பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. ஆனால் விதிக்கப்படும் கட்டணங்கள் மேலும் அதிகரித்தால் அது ஏற்றுமதியை பாதிக்கும் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை குறைக்கும் என்று அறிக்கை கூறுகின்றது.
சூறாவளி, டித்வா மற்றும் அடிக்கடி ஏற்படுகின்ற காலநிலை மாற்றம் போன்ற இயற்கை பேரழிவுகள் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கலாம். இதன் விளைவாக பொருளாதார இழப்புகள் மற்றும் மனிதாபிமான அவசர நிலைகள் ஏற்படும் என்று அறிக்கை கூறுகின்றது. தெற்காசிய பிராந்தியம் அடிக்கடி இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்ளும் அபாயத்தில் உள்ளது என்றும் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. திறமையான தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்வதன் காரணமாக இலங்கை உட்பட பல நாடுகளை உயர்மட்டத்தில் பாதிக்கும் என்றும் இளைஞர் சமூகமும் சமூகத்தில் அதிக திறமையான வேலைகளை செய்கின்றவர்களும் இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் வெளிநாடுகளுக்கு குடிபெயர வாய்ப்புள்ளது என்றும் உலக வங்கி அறிக்கை கூறுகின்றது. சர்வதேச நாணய நிதியம் முன்னதாக இலங்கைக்கு கடந்த ஆண்டு நான்கு புள்ளி இரண்டு சதவீத குறிப்பிடத்தக்க பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டும் என்றும் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் அடுத்த ஆண்டு இரண்டு புள்ளி ஒன்பது சதவீத மெதுவான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டும் என்றும் கூறியிருந்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை கருத்தில் கொண்டால் இலங்கை இந்த ஆண்டு நான்கு முதல் ஐந்து சதவீதம் வரையிலான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டும் என்று இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க முன்னர் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
நாட்டின் ஆட்சியாளர்கள் பௌத்த மதத்தை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அந்நியர் ஆட்சி காலத்தில் கூட பௌத்த மதத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த பின்னணியில் தற்போதைய ஆட்சியாளர்கள் அந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்ள முடியாது என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். காலி பிரதேசத்தில் இடம்பெற்ற சமய நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விகாரைகள் மற்றும் தேவாலயங்கள் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கமைய விகாரைகளுக்கு சொந்தமானவை விகாரைகளுக்கும் தேவாலயங்களுக்கு சொந்தமானவை தேவாலயங்களுக்கும் உரியனவாகும். நாம் வழங்கும் தங்க நகைகள் அனைத்தும் விகாரைகளுக்கோ அல்லது தேவாலயங்களுக்கோ சொந்தமானவை. அவற்றில் கைவைக்க சென்றால் நாட்டுக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆயிரத்தி நூற்று பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்தின் மூன்றாம் ஜோர்ஜ் மன்னர் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றிருந்தார். இதை ஏற்றுக்கொண்டு மகா சங்கத்தினருடன் இணைந்து இதனை பாதுகாப்பது அனைத்து கட்சிகளினதும் கடமையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற மூன்று வெவ்வேறு வீதி விபத்துகளில் சிக்கி மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
லக்கல, பதுளை மற்றும் நவகமு ஆகிய போலீஸ் பிரிவுகளிலேயே இந்த உயிர் சேதங்கள் பதிவாகியுள்ளன. லக்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகமுன கெட்டியாபொல வீதியின் தேவாலயதனிய சந்திக்கு அருகில் டிப்பர் வாகனம் ஒன்று பாதசாரியுடன் மோதி விபத்திற்கு உள்ளானது. இதில் படுகாயமடைந்த தேவாலயதனிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் லக்கல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து பதுளை தல்தன புஷலாவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்திற்கு உள்ளானது. இதில் படுகாயமடைந்த புசுலாவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் கோமாகம கடுவலை வீதியின் வல்வத்தை பகுதியில் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இதில் காயமடைந்த ஓட்டுநரும் பாதசாரியும் நவகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் ரணால பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதுடைய முதியவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்துக்கள் தொடர்பில் அந்தந்த பகுதி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மக்களுக்கு ஒரு துண்டு பானை கூட வழங்க முடியாத எதிர்க்கட்சியினர் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை வைத்து அரசியல் நாடகங்களை அரங்கேற்றி வருவதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற டித்வா அனர்த்தம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில்,
பல நூற்றுக்கணக்கான உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம், உடைமைகளை இழந்திருக்கிறோம். எனினும் அரசாங்கம் என்ற வகையிலே பொறுப்புடன் செயல்பட்டு எவ்வளவுக்கு முடியுமான அளவு மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க முடியுமோ நிவாரணங்களை வழங்கி மக்களுக்கு ஆதரவாக மிகவும் நேர்த்தியான முறையிலே நாங்கள் எமது நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அந்த வகையிலே இன்று எதிர்க்கட்சியினர் இன்று கூறுகிறார்கள், நாங்கள் இந்த பாதிப்பை தடுக்க தவறிவிட்டோம் என்று. மக்களுக்கு காராத்த பானை கூட கொடுக்க முடியாத இந்த எதிர்க்கட்சியினர் நாகப்பாம்புடன் நரிகளும் சேர்ந்து கண்டிக்கு சென்று பாதிப்படைந்த மக்களை வைத்து அரசியல் செய்தார்கள். எனவே எங்களுடைய ஜனாதிபதி, அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் களத்திலே இறங்கி மக்களுக்காக சேவை செய்தார்கள். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தங்களுடைய சொந்த பணங்களை செலவழித்து மக்களை மீட்பு மீட்பு பணியிலே எமது தோழர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இதுவரை இலங்கை அரசியலிலே இல்லாத ஒரு தேசப்பற்றோடு மக்கள் ஒன்றிணைந்து இந்த நிவாரண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கையிலே ஒரு தண்ணீர் போத்தலையாவது கொடுக்க முடியாத இந்த எதிர்க்கட்சியினர் இன்று எங்களை பார்த்து விமர்சனம் செய்கின்றார்கள். எனவே நாட்டு மக்களுக்கு தெரியும் இவர்களுடைய கபட அரசியல். எனவே மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்பட்டு போய்க் கொண்டிருக்கையிலே மக்களை திசை திருப்பதற்கு ஏதாவது ஒன்று கிடைக்காதா, நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே சிறை செல்ல போகின்றோமே, இந்த சிறையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு ஏதாவது வழி கிடைக்காதா என்று இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மண்டைதீவு சுற்றுலா தளம் அது உருவாக்கப்பட்ட நோக்கத்திலிருந்து விலகி தற்போது சமூக விரோத செயல்பாடுகளின் கூடாரமாக மாறி வருவதாக வேலணை பிரதேச சபை உறுப்பினர் அனுசியா ஜெயகாந்த் பகிரங்கமாக எச்சரித்துள்ளார்.
வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது எக்கோ டூரிசம் திட்டத்தின் கீழுள்ள மண்டைதீவு சுற்றுலா தலத்தின் தற்போதைய அவலநிலை குறித்து அவர் விரிவாக பேசினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சுற்றுலா அமைச்சினால் சுமார் எழுபத்தேழு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த தளம் உருவாக்கப்பட்டது. ஆனால் முறையான பராமரிப்பு மற்றும் பொறிமுறை இல்லாததால் இதற்காக கொள்வனவு செய்யப்பட்ட படகுகள் மற்றும் இயந்திர உபகரணங்கள் அனைத்தும் சேதமடைந்து கிடக்கின்றன. பல உபகரணங்கள் சூறையாடப்பட்டுள்ளன. சுற்றுலா என்ற பெயரில் வெளியூர்களிலிருந்து வருகின்றவர்கள் இங்கு மது அருந்துதல் மற்றும் சமூக சீர்கேடான செயல்களில் ஈடுபடுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதனால் இந்த பிரதேசத்தின் மாண்பும் நட்பெயரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சபைக்கு கிடைக்க வேண்டிய பெரும் வருமானம் இதன் மூலம் இழக்கப்பட்டுள்ளதுடன் இந்த திட்டம் முழுமையாக தோல்வியடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சமூக சீரழிவை கட்டுப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு வேலணை பிரதேச சபைக்கு உண்டு. தற்போது இந்த மையத்தை பராமரிக்கும் தனியாரிடம் இதுகுறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இழந்த வருமானத்தை மீட்பதுடன் சமூக விரோத செயல்களிலிருந்து இந்த தளத்தை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அங்கு அவர் வலியுறுத்தினார்.
சிவனடி பாதமலைக்கு தரிசனம் செய்ய சென்ற யாத்ரீகர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்கானதில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் உட்பட அறுவர் காயமடைந்து மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று மதியம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நல்லதண்ணி போலீசார் தெரிவித்துள்ளனர். நல்லதண்ணி பகுதியில் தற்போது கடும் வெப்பத்துடனான காலநிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் சிவனடிபாத மலைக்கு செல்லும் வீதியில் அமைந்துள்ள ரத்து அம்பலம் பகுதியில் இருந்த குளவிக்கூடு கலைந்து அங்கிருந்தவர்களை கொட்டியுள்ளது. இதில் வெளிநாட்டு உல்லாச பயணி ஒருவர் மற்றும் உள்நாட்டு யாத்ரீகர்கள் ஐவர் என மொத்தம் அறுவர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் உடனடியாக அங்கிருந்து மீட்கப்பட்டு அவசர நோயாளர் காவு வண்டி ஊடாக மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். கடும் வெப்பம் காரணமாகவே குளவிக்கூடுகள் கலைந்து தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பள்ளி வாசலின் நிம்மதியை குலைக்கும் வகையில் அதன் இடைக்கால நிர்வாக சபை விடயங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா தலையிடக்கூடாது என வாய்ஸ் ஆஃப் மருதூர் அமைப்பின் உறுப்பினரும் சிவில் சமூக செயல்பாட்டாளருமான ஜூவல் ரிஸ்வி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பள்ளி வாசலில் தற்காலிகமாக இடம்பெற்றுள்ள இடைக்கால நிர்வாக சபை சம்பந்தமாக விசேட ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று சாய்ந்தமருது தனியார் மண்டபத்தில் இரவு நடைபெற்ற வேளை மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
சாய்ந்தமருது ஜும்மா பள்ளிவாசல் சாய்ந்தமருது ஊருக்கு பொதுவான ஒரு பள்ளிவாசல். இதில் எந்த கொள்கை ரீதியாகவும் பள்ளிவாசல் திணிக்கணும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி இதுக்கு ஆள் சேகரிப்பு நடக்கிற மாதிரி தான் எங்களுக்கு விளங்குது. ஏன்னு சொன்னால் இதை தொடர்ச்சியாக உள்ளவர்கள் ஒரு கொள்கை ரீதியான சார்பான ஆட்கள். அதே மாதிரி அதில் தொடர்ச்சியாக உள்ளவர்களை பார்க்கும்போது ஒரு கட்சி ரீதியான ஆட்களாக இருக்கிறார்கள். இதன்படி பார்க்கும்போது ஊர் வந்ததுக்குரிய பள்ளிவாசல் பொதுவான பள்ளிவாசல், பள்ளிவாசல் தாய் பள்ளிவாசல், இதில் உள்ள ஆரம்ப நிலைமை உள்ள சிஸ்டங்களை சேஞ்ச் பண்ணும்போது மக்கள் இடத்துல ஒரு அதிருப்தி ஒன்று வரப்படும். அடுத்தது இதை வச்சு பார்க்கும்போது சில அமைதி இல்லாமல் ஆக்குறதுக்குரிய வேலைகளை வந்துக்கிட்டு முன்னெடுப்பு செய்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று தோன்றுகிறது. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஆதம்பாசர் அவர்கள் இந்த ஊருக்கு ஒரு எம்பி ஒன்று நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த ஊரில் நிம்மதி எங்களுக்கு இந்த ஊரில் நிம்மதி முக்கியம். இந்த நிம்மதியை சீர்குலைக்காமல் இறைவன் அல்லாஹுக்காக வேண்டி நீங்கள் இந்த பள்ளிவாசலில் ஜனநாயகமாக ஆட்களை தெரிவு செய்வதற்கு சுய சுயேட்சையாக டிஎஸ்சிடம் பாரம் கொடுக்குமாறு இதில் எவ்வித கையடிப்புங்கள் நீங்கள் நிறுவனங்களில் இந்த பள்ளிவாசல் நிர்வாக சபை தெரிவில் நீங்கள் இதில் கை அடிக்க வேண்டாம் என்று நான் அல்லாஹுக்காக வேண்டி உங்களிடம் இந்த ஊர் சார்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு வீதி புனரமைப்பு பணிகளுக்காக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த வீதியின் புனரமைப்பு வேலைகள் பருத்தித்துறை பிரதேச சபையால் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையினால் இவ்வீதி ஊடான போக்குவரத்துகள் யாவும் இன்று முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் மாற்று பாதையினூடாக பயணத்தை மேற்கொள்ளுமாறு பருத்தித்துறை பிரதேச சபையின் உறுப்பினர் குறிஞ்சி குமரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் தாய்மார்கள் கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக தாய்மார்கள் முன்னணி ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு உலக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இலங்கையில் பாப்புலேஷன் சர்வீசஸ் லங்கா என்ற நிறுவனம் நிறுவப்பட்டு பாராளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இதன் பணிகள் தீவிரமடைந்தன. பி எஸ் எல் நிறுவனத்துடன் இணைந்து மாரி ஸ்டாஃப்ஸ் என்ற அரசு சார்பற்ற நிறுவனமும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கருத்தடை சட்டங்கள் அமலுக்கு வந்தன. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டுவரப்பட்ட மாற்றத்தின்படி ஒரு பெண்ணுக்கு இருபத்தி ஆறு வயது மற்றும் இரண்டு குழந்தைகள் இருந்தால் அவர் அதிகாரப்பூர்வமாக கருத்தடை செய்யப்படலாம் என்ற நிலை உருவானது. இந்த சட்டங்களின் விளைவாக கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் தாய்மார்கள் கருத்தடை செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மட்டும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் இந்த நடைமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர் என ஞானசார தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் பிறப்பு விகிதத்தில் ஏற்பட்டுள்ள இந்த வீழ்ச்சி மற்றும் மக்கள் தொகை கட்டுப்பாடு தொடர்பான சர்வதேச நிறுவனங்களின் தலையீடு குறித்து அவர் தனது கவலையை இதன்போது வெளிப்படுத்தினார். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
அண்மையில் இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியினால் மின்சார கட்டமைப்பிற்கு ஏற்பட்டுள்ள இருபது பில்லியன் ரூபாய் நஷ்டத்தை மின்கட்டண உயர்வு மூலம் நுகர்வோர் தலையிலேயே சுமத்த இலங்கை மின்சார சபை தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சூறாவளி காரணமாக மின் பரிமாற்றம் மற்றும் விநியோக வலையமைப்புகள் ஆகிய இரண்டிற்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். துணை மின் நிலையங்களிலிருந்து வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்கு மின்சாரத்தை வழங்கும் விநியோக கோடுகளுக்கு சுமார் பத்தொன்பது பில்லியன் ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளது. பாரிய கோபுரங்கள் மூலம் அதிக மின்னழுத்த மின்சாரத்தை கொண்டு செல்லும் நீண்ட தூர பரிமாற்ற கோடுகளுக்கு சுமார் ஒரு பில்லியன் ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த மொத்த இழப்பான இருபது பில்லியன் ரூபாயையும் ஈடுகட்ட நுகர்வோரிடமிருந்து நிதியை அறவிடும் வகையில் கட்டண கொள்கைகளில் மாற்றங்களை செய்ய மின்சார சபை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இது ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் உள்ள மக்களுக்கு மேலதிக சுமையாக அமையும் என சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
அலட்சியம் மற்றும் போதிய கண்காணிப்பு இல்லாத காரணத்தால் விபத்துக்குள்ளாகி தினசரி முப்பது முதல் நாற்பது வரையிலான குழந்தைகள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுவதாக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு ஆலோசகர் மருத்துவர் பண்டார ஏகநாயக்க தெரிவித்துள்ளார்.
பெற்றோர்களும் பாதுகாவலர்களும் அதிக கவனம் செலுத்தினால் இவ்வாறான விபத்துகளில் பெரும்பாலானவற்றை தடுக்க முடியும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். குழந்தை பருவ காயங்களில் கணிசமானவை வீடுகளுக்குள்ளேயே நிகழ்கின்றன என அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் போது அல்லது விளையாடும் போது தவறி விழுதல், படுக்கைகளிலிருந்து கீழே விழுதல், நடக்கும் போது ஏற்படும் தடுமாற்றங்கள் இவை சிறிய விபத்துக்களாக தெரிந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் இவை மூளையின் உள் இரத்தப்போக்கை ஏற்படுத்தி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என மருத்துவர் எச்சரித்தார். மோட்டார் சைக்கிள்களில் குழந்தைகளை அழைத்து செல்லும் போது ஏற்படும் விபத்துக்கள் குறித்தும் அவர் கவலை தெரிவித்தார். பெரும்பாலும் குழந்தைகள் தலைக்கவசம் அணியாமல் அழைத்து செல்லப்படுவதே பெரும் பாதிப்புக்கு காரணமாகிறது. சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இவ்வாறான விபத்துக்களை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்தார். ஒரு குழந்தையை பராமரிப்பது என்பது ஒரு கலை. அன்பு என்பது உணவளிப்பதோடு முடிந்து விடுவதில்லை. அவர்களை தீங்கிலிருந்து பாதுகாப்பதும் அந்த அன்பின் ஒரு பகுதிதான். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நிலையான விழிப்புணர்வு அவசியம் என மருத்துவர் ஏகநாயக்க மேலும் விளக்கினார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். யாழ் மண்டைதீவு ஐந்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா, டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா லிங்கப்பிள்ளை அவர்கள் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார். திருகோணமலையை பிறப்பிடமாகவும் ஆறாம் கட்டை ஆத்திமோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராஜகோபால் மகேந்திர ராஜா அவர்கள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
திருகோணமலை கிளிவெட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மாசிலாமணி ராசநாயகி அவர்கள் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார். கிளிநொச்சி வேரவில் பூநகரியை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சரவணமுத்து விஜயராசா அவர்கள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.